சீதையின் கோரிக்கையைக் கேட்ட ஸ்ரீராமர் சீதையைப் பார்த்து, ஹே சீதா, ஆத்மானம் சர்வதா ரக்ஷத் தாரைரபி தனைரபி என்று சொல்லியபடி, பொருள் ஸ்திரீ முதல்வரான பிரிய வஸ்துக்களை இழந்தாலும் அவைகளை துச்சம் என்று இழந்து தனது ஆத்மாவை ஆபத்தினின்றும் ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்பதனால் உன்னைக் காட்டிலும் லக்ஷ்மணனைக் காட்டிலும் அயோத்யா ராஜ்யத்தைக் காட்டிலும் சர்வ லோகங்களைக் காட்டிலும் எனக்கு பிரியமான என்னுடைய உயிரை நான் இழந்து கொள்ளும்படி நேரிட்டாலும் உயிரையும் இழந்து கொள்வேனென்னியில் பிரதிஜையை கைவிட மாட்டேன். அதுபோலவே எனக்கு வேறுபடாத ஸ்வரூபத்துடன் கூடின சகோதரனான லக்ஷ்மணனை இழந்து கொள்ளும்படி நேர்ந்தாலும் அதற்கும் சம்மதம்தான். பிரதிஜையை கைவிட என் மனம் வராது. அதுபோலவே சாஸ்திரப்படி புருஷனுடைய பாதி உடலாக சொல்லப்பட்டிருக்கும் தர்ம பத்னியான உன்னையும் என் பிராணனுக்கும் மேலாக பாவித்து வந்த நான் தியாகம் செய்வதற்கு சமயம் நேர்ந்தாலும் தியாகம் செய்யவும் சித்தமாக இருந்து வருகிறேன். பிரதிஜையை மாத்திரம் கைவிட மாட்டேன். பிரதிஜைக்கு விரோதமானால் என் உயிரே எனக்கு மேலாக தோன்றாமலிருக்கும் பொழுது உன்னையோ லக்ஷ்மணனையோ இவர்களையோ லட்சியம் செய்யப் போகிறேனா என்ன? ஜாதி குல கோத்திர மற்ற வழியில் போகும் ஒரு மனிதனுக்கு எதிரில் நான் ஒரு பிரதிஜை செய்தாலும் அந்த பிரதிஜையும் நிறைவேற்றித்தான் தீருவேன். அவ்விதம் இருக்கும் பொழுது பிரம்ம வித்துக்களான மகரிஷிகளுக்கு எதிரில் செய்த பிரதிஜையை எவ்விதம் தியாகம் செய்ய முடியும்? எவ்விதமான ஆபத்து வந்தாலும் அந்த பிரதிஜையை நிறைவேற்றுவதில்தான் நான் ஊக்கம் உள்ளவனாக இருப்பேன் என்பதையும் நீ அறியவும். என்னுடைய அவதார பிரயோஜனமான துஷ்ட நிக்கிரகத்தை முன்னிட்டு ஏற்படும் சிஷ்ட பரிபாலனத்தை மகரிஷிகள் என்னிடம் பிரார்த்திக்கும்படி நான் வைத்துக் கொண்டதே என்னுடைய அபராதமாகும். அவ்விதம் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து நேரில் கேட்டுக் கொண்ட பிறகும் நான் பிரதிஜை செய்து கொடுத்த பிற்பாடு அந்த காரியத்தை நான் முடிக்காமல் இருப்பதற்கு எந்த சாஸ்திரமும் அவகாசம் கொடுக்காது. ஆகையால் அவசியம் பிரதிஜையை நிறைவேற்றித்தான் ஆவேன். நீயும் இந்த தத்துவத்தை அறிந்தவள்தான். என்னிடத்தில் உனக்குள்ள சந்தேகத்தால் பிரகிருதமான பிரதிஜையை நிறைவேற்றுவதில் உனக்கும் நமக்கும் ஒரு விரகம் ஏற்பட்டு விடுமே என்று நினைத்து நீ சொல்லுகிறாயே அன்னியில் என் அபிப்பிராயத்திற்கு விரோதமாக நீ பேசுவதாக நான் நினைக்கவில்லை. இந்த பிரசங்கம் மூலமாக என்னிடத்தில் உனக்கிருக்கும் அளவற்ற பிரேமையை பிரகாசப்படுத்தினதால் நான் மிகவும் சந்தோஷமடைகிறேன். நீ கூறிய வார்த்தைகளில் தர்மத்திற்கு பிராதான்யத்தை கொடுத்துக் கொண்டே பேசினாய். அதுவும் பிரசித்தி பெற்ற ஜனக மகாராஜனுடைய குலத்தில் நீ அவதரித்ததற்கு நீ செய்யும் உபன்யாசம் மிகவும் பொருத்தமானது.
பிரதிஜையை நிறைவேற்றும் நிமித்தமாக தற்காலிகமாக உனக்கும் நமக்கும் விரகம் ஏற்படக் கூடுமானாலும் அதிசீக்கிரத்தில் அதற்கு பரிகாரம் ஏற்படும்படியான அனுகூல்யமும் தெய்வானுக்கிரகத்தால் நமக்கு ஏற்படும் என்பதை நீ தீர்மானித்துக் கொண்டு மனதை சமாதானம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கூறி சீதையை சமாதானப்படுத்திவிட்டு சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் சுதீக்ஷ்ண மகரிஷியினிடமிருந்து ஆக்ஞையையும் பெற்றுக் கொண்டு பிரஸ்தானமாகி அநேக மகரிஷிகளுடைய ஆசிரம மண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டு வரும் தண்டகாரண்யத்தில் ஸ்ரீராமன் சஞ்சரித்தார். மகரிஷிகளும் வேத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட எந்த கர்மாக்களும் அபாயத்தோடு கூடினவைகளே, அதாவது அந்த கர்மாக்களை நாம் அனுஷ்டித்து விட்டால் ஸ்ரேயஸை அடையலாம் என்பதை நிச்சயமாக நம்பக் கூடியவைகள் அல்ல. இராமனுடைய சேவையோ நிராபயமான உபாயமாகும். நிச்சயமாக ஸ்ரேயஸை அடையலாம். இராம சேவையைச் செய்த மனிதனிடம் எவ்விதமான தோஷங்கள் இருந்தாலும் பகவானான ஸ்ரீராமன் அந்த தோஷங்களை பொருட்படுத்த மாட்டார். அதனால் புருஷனுக்கு புருஷார்த்தங்களை அடைய தடையும் ஏற்படாது என்று தீர்மானித்து மகரிஷிகளும் திரள் திரளாக ராமனை அனுசரித்து போய்க் கொண்டு தன் தன் ஆசிரமத்திற்குள் வந்து ராமன் அனுக்கிரகிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடனும் வேத கோஷத்துடனும் ராமனை அனுசரித்துப் போகின்றார்கள். பகவான் தண்டகாரண்யத்தில் போய்க் கொண்டிருக்கும் அழகை கவியானவர் மிகவும் சிறப்புடன் கூடினதாக வர்ணிக்கின்றார். அதாவது ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாக்ஷரி மந்திரத்தின் அர்த்தமே ராமனுடைய சஞ்சாரத்தால் பிரகாசிக்கின்றது. அந்த அஷ்டாக்ஷரி மந்திரத்தின் முதல் எழுத்தான ஓங்காரத்தின் அ காரமானது முதல் எழுத்தாகும். அக்காரணத்தால் ராமன் முன்பு செல்கிறார். ராசஹா என்ற பதமானது சர்வ ஜனங்களையும் ரமிக்கச் செய்கிறவன் என்ற பொருளை வெளிப்படுத்துகிறது. பிராணிகளுக்கு உயிர் நிலையை கொடுத்து ரட்சிக்கிறவன்தான் ரமிக்கச் செய்கிறவனாக ஆவான். அதனால் உயிர் நிலையை பிராணிகளுக்குக் கொடுக்கிறவனும் சர்வ பிராணிகளுக்கும் மூல காரணமாக ஆகிறவனும் ரக்ஷகனாக ஆகிறவனுமே இந்த ராமன் என்று வெளியாகிறது. அக்ரதஹ பிரயயௌ ராமஹ சீதா மத்யே சுமத்யமா பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹ லக்ஷ்மணோ அனுஜகாமஹ. ரமாயா அயம் ராமஹ என்ற சமாசத்தால் ரமை என்ற மகாலட்சுமியினுடைய சம்பந்தமும் இந்த ராமனிடத்தில் இருந்து வருகிறது என்று தோன்றுகிறபடியால் லக்ஷ்மீபதி என்ற பொருளும் வெளியாகிறது. பிரணவத்தின் இரண்டாவது எழுத்தான உகாரம் அகாரத்திற்கும் மகாரத்திற்கும் நடுவில் உள்ள எழுத்தானதினால்.
அந்த உகாரத்தின் பொருளாயும் புருஷாகார பூதையாயும் உள்ள சீதா தேவியானவள் நடுவில் செல்லுகிறாள் என்பதும் பிரணவத்தின் அர்த்தத்திற்குப் பொருத்தமாயிருக்கிறது. மகாரத்தின் பொருளே லக்ஷ்மணன் என்று சொல்ல வேண்டும். லக்ஷ்மணஹ என்ற பதத்தில் மன ஞானே என்ற தாத்துவை அனுசரித்து பகவத் தத்துவத்தை அறிந்தவர்களுக்குள் முதன்மையான ஞானியே இந்த லக்ஷ்மணாழ்வார் என்பது பிரகாசிக்கிறது. இவ்விதமாக ஞானத்தை மாத்திரம் அடைந்தவரல்ல, பகவானுடைய நிரந்தரமான கைங்கர்யத்திலும் ஈடுபட்ட பரம பாகவதன் இந்த லக்ஷ்மண சுவாமிதான் என்பதையும் தனுஷ்பாணிஹி என்ற பதமானது பிரகாசப்படுத்துகிறது. அனுஜகாம என்ற பதத்தால் ராமனை அனுசரித்துப் போகிறார் என்று வெளியாகிறபடியால் பகவானுடைய நித்ய பரதந்திரன்தான் லக்ஷ்மண சுவாமி என்பதையும் சுஷுபிக்கின்றது போல ஆகின்றது. ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரமே அஷ்டாக்ஷரி மகாமந்திரம் ஆகும். ஓம் என்ற பிரணவத்திலோ மகாவிஷ்ணு, லக்ஷ்மி தேவி, ஆதிசேஷன் என்ற மூன்று தத்துவங்களையும் முன்பு பிரகாசப்படுத்தப்பட்டன. நாராயண என்ற சப்தத்தால் ஜலத்தையே வாசஸ்தானமாக உடைத்தானவன் என்ற தாத்பர்யம் வெளியாகும். ஸ்மிருதியின் வாக்கை அனுசரித்து நரன் என்ற சப்தத்திற்கு மகாவிஷ்ணு என்று அர்த்தமானதாலும் அந்த மகாவிஷ்ணுவிடைய முதல் சிருஷ்டி ஜலமானதாலும் தன்னால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த ஜலத்தில் பிரளய காலத்தில் தான் வாசம் செய்வதாலும் மகாவிஷ்ணுவிற்கு நாராயணன் என்ற பெயர் ஏற்பட்டது. இதை அனுசரித்துதான் ஏகோ ஹவை நாராயண ஆசீத் என்ற ஸ்ருதியும் உத்கோஷிக்கின்றது. நரதி இதி நரப்ரோக்தஹ பரமாத்மா சனாதனஹ என்ற வாக்கியமும் நரஹ என்ற பதத்திற்கு பகவான்தான் என்ற அர்த்தத்தை அறிந்து கொள்ள பிரமாணமாகும். ந்ரு நயே என்ற தாத்துவாலும் ஜீவ கோட்டிகளுக்கு அவரவர்களுக்கு கர்மாவுக்குத் தக்கபடி பலத்தை பிரித்துக் கொடுக்கிறவன் என்ற பொருள் விளங்குகிறபடியால் பலமதஹ அபபத்தைஹே என்ற நியாயத்தை அனுசரித்து கர்ம பல தாத்தாவான பகவானே நாராயணன் என்ற சப்தத்தால் சொல்லப்படுவான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஜலத்தில் ஒரு புருஷன் எப்படி வாசம் செய்ய முடியும் என்ற தாத்பர்யத்தை உதாஹரணம் மூலமாக நிரூபணம் செய்ய வேதத்திற்கு உப பிரமாணமான இந்த ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஸ்ரீராமன் சஞ்சாரம் செய்யும் அரண்யத்தில் மாண்டகர்ணி மகரிஷியினுடைய விருத்தாந்தமானது சொல்லப்படுகிறது. அதாவது, மகரிஷிகளுடன் ராமன் அரண்யத்தில் போகும்பொழுது நடு மார்க்கத்தில் ஒரு பெரிய தடாகத்தை ராமன் பார்த்தார். அது மிகவும் அகலமாயும் நீண்டதாயும் அமிர்தம் போல் பரிசுத்தமான ஜலத்தால் நிரம்பினதாயும் இருந்தது.
ஜலத்திற்குள்ளிருந்தோ விசித்திரமான வாத்ய கோஷங்கள் ராமனுடைய காதில் கேட்டன. அதைக் கேட்டு ஆச்சரியத்தை அடைந்த ராமனோ தர்மப்ருத் என்ற மகரிஷியினிடம், மகரிஷி, இது என்ன ஆச்சரியமாயிருக்கிறது? தடாகத்திற்குள் ரமணீயமான வாத்ய கோஷங்கள் உத்கோஷித்துக் கொண்டிருக்கின்றனவே, அதன் காரணம் என்ன என்று கேட்க, தர்மப்ருத் என்ற மகரிஷியும், ராமா, மண்டாகர்ணி என்ற மகரிஷி ஒருவர் இங்கு தபஸ் செய்து வந்தார். அதை தேவர்கள் அறிந்து ஸ்வர்க்கத்தை அவர் வசப்படுத்திக் கொண்டு விடுவாரோ என்ற பயத்தால் அப்சர ஸ்திரீகளை அனுப்பி அவருடைய தவத்திற்கு விக்னத்தை செய்தார்கள். அந்த மகரிஷியும் அப்சரசுகளுடைய சிருங்கார ரச பிரதானமான விலாசத்தில் மயங்கி அந்த ஸ்திரீகளுக்கு வசமாகிவிட்டார். உடன் தன் தபஸால் பிரம்மாவினுடைய வர பலத்தை முன்னிட்டுக் கொண்டு பெரிதான இந்த சரஸை நிர்மாணம் செய்து அந்த சரஸிற்குள் மாட கூட பிராசாதாதிகளால் அலங்கரிக்கப்பட்ட திவ்யமான கிருஹத்தையும் நிர்மாணம் செய்து கொண்டு அந்த அப்சரசுகளோடு கிரீடித்துக் கொண்டு வருகிறார். அந்த அப்சரசுக்கள் ஐந்து பேர்களானதால் இந்த தடாகத்திற்கு பஞ்சாப்சரஸ் என்ற பெயர் ஏற்பட்டது. அந்த ஸ்திரீகள் ஜலத்திற்குள் மகரிஷிக்கு எதிரில் செய்யும் கான வித்யையின் கௌசலம்தான் மார்க்கத்தில் போகும் பிராணிகளுடைய மனதை அபகரிக்கின்றது என்று சொன்னார். ராமனும் அதைக் கேட்டு ஆச்சரியத்தை அடைந்து தானும் அந்த சரஸிற்கு நமஸ்காரம் செய்துவிட்டு சீதா பிராட்டியையும் லக்ஷ்மணனையும் நமஸ்காரம் செய்யச் சொல்லி சரஸை பிரதக்ஷணமாக சென்று மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு விஜயமானார். இந்த கதையால் ஜீவகோட்டிகளுக்குள் ஒரு ஜீவனே தபோ மகிமையினால் ஜலத்திற்குள் வசித்துக் கொண்டு திவ்ய சுகானுபவத்தோடு விளங்கி வருகிறார் என்றால், நித்ய சித்தமான ஐஸ்வர்யத்தோடு கூடின பகவான் சமுத்திர ஜலத்தில் ஆதிசேஷ பகவானின் உடலில் சயனம் செய்து கொண்டு யோக நித்ரையில் பிரளய காலத்தில் அமர்ந்திருப்பார் என்பதை யார்தான் ஒப்புக்கொள்ள முடியாது? வேதத்திலுள்ள நாராயணா என்ற சப்தத்திற்கு உப பிரமாணமாக, அதாவது அத்தாட்சியாக மேற்சொன்ன கதையை அறிந்து கொள்ள வேண்டும். இதனால் மகா பிரளய காலத்தில் சகல ஜகத்தையும் தனது மாயையில் உபசம்ஹாரம் செய்து கொண்டு அந்த மாயையை ஜலரூபமாக பிரவாகிக்கச் செய்து அந்த ஜலத்தில் ஆதிசேஷனாகிய பர்யங்கத்தில் லக்ஷ்மி தேவியோடு கூட ரமித்துக் கொண்டு யோக நித்ரையில் பரிபூர்ணமான தேஜஸுடன் விளங்கி வரும் அகண்டமான பகவானின் பொருட்டு நான் நமஸ்கரிக்கின்றேன் என்று அஷ்டாக்ஷரி மகாமந்திரத்தின் அர்த்தமானது பிரகாசிக்கின்றது.
இந்த அர்த்தத்தை அனுசந்தானம் செய்து கொண்டு அஷ்டாக்ஷரி மகாமந்திரத்தை ஜபிப்பவர்கள் சகல விதமான புருஷார்த்தத்தையும் தன் வசப்படுத்திக் கொள்வதோடும் கூட பகவானுடைய சாரூப்யத்திற்கு தான் முக்கியாதிகாரிகளாக ஆவார்கள் என்பது சித்தமாகிறது. இவ்விதமான வைபவத்தை ராமனுடன் அனுசரித்துச் செல்லும் மகரிஷிகளே அனுபவித்தவர்கள். பகவானான ராமன் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் மகரிஷிகளுடைய பிரார்த்தனைக்கிணங்கி அந்தந்த ரிஷிகளுடைய ஆசிரமங்களில் சில நாட்களாகவும் சில மாசங்களாகவும் வாசம் செய்துவிட்டு தன்னுடைய அரண்யவாசம் பதினான்கு வருஷங்களுக்குள் பதிமூன்று வருஷங்களை கடத்திவிட்டு பதினான்காவது வருஷ ஆரம்பத்தில் திரும்பவும் சுதீக்ஷ்ண மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கே வந்து அந்த மகரிஷியினுடைய அனுக்கிரகத்தால் பஞ்சவடீ தீரம் சென்று அங்கு கோதாவரி நதிக்கரையில் லக்ஷ்மணனால் நிர்மாணம் செய்யப்பட்ட அழகான குட்டீரத்தில் சீதையுடன் சுகமாக வாசம் செய்ய தீர்மானித்தார். பஞ்சவடீ தீரம் போகும் நடுவழியில் அகஸ்திய மகரிஷியினுடைய பிராதாவான இத்மவாகர் என்ற மகரிஷியினுடைய ஆசிரமத்திலும் சில தினங்கள் தங்கிவிட்டு பிறகு அகஸ்திய மகரிஷியினுடைய ஆசிரமமும் சென்று அகஸ்திய மகரிஷியினாலும் விதிவத்தாக தான் பூஜிக்கப்பட்டு இந்திரன் மூலமாக அகஸ்திய மகரிஷிக்குக் கிடைத்த அவருடைய ஆசிரமத்தில் அவரால் பூஜிக்கப்பட்டு வந்த அபூர்வமான ஒரு தனுஸ் பாணங்களால் நிரம்பிய அம்பரா தூணி ஒரு கத்தி இவைகளையும் அகஸ்திய மகரிஷி பரம சந்தோஷத்துடன் தனக்கு பரிசாக அளித்ததையும் பெற்றுக் கொண்டார். அகஸ்திய மகரிஷியினுடைய ஆசிரமத்தில் சகல தேவதைகளுடைய ஆலயங்களையும் பார்த்த ராமன் ஆச்சரியத்தை அடைந்து சிவாலயம் மாத்திரம் அகஸ்திய மகரிஷியினுடைய ஆசிரமத்தில் காணாமல் அதில் மிகுந்த ஆச்சரியத்தை தான் அடைந்து அகஸ்திய மகரிஷியை பார்த்து, சிவாலயம் மட்டும் தங்கள் ஆசிரமத்தில் இல்லாததற்குக் காரணம் என்ன என்று ராமன் கேட்டார். அகஸ்திய மகரிஷியும், ராமா, க்ஷூத்ர தேவதைகளுடைய நடுவில் பரிபூர்ணமான அகண்ட வஸ்துவான சிவனுடைய ஆலயத்தை நிர்மாணம் செய்து அந்த பிரபுவை பரிச்சேதப்படுத்துவதில் எனக்கு இஷ்டம் இல்லை. அவன் சர்வ வியாபியானதால் அந்த பிரபுவை அகண்டமாகவே நான் தியானம் செய்து வருகிறேன் என்று சமாதானம் சொல்ல அதைக் கேட்க ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் பரம சந்தோஷத்தை அடைந்து பிறகு அகஸ்திய மகரிஷியினுடைய ஆசீர்வாதத்துடன் பஞ்சவடீ தீரத்திற்கு வந்தார்கள்.